Coimbatore ஒரு மாநகரமாக மலர்வதற்கு முன்பாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு விரிவாக்க பகுதி, அதாவது துணை நகரமாக உருவான பகுதி தான் rspuram ஆகும். rspuram உருவாகி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் இது போன்ற ஒரு விரிவாக்க பகுதி சென்னையை தவிர எங்கும் உருவாகவில்லை. இது உருவாவதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், திட்டமிட்டு உருவாக்கப்படாத நகரங்களில் ஏற்படும் சிக்கல்கள் இங்கு நூறாண்டுகளுக்கு முன்பே ஏற்பட்டன. தொழில் வளர்ச்சி காரணமாக மக்கள் தொகை பெருக்கம் ஏற்பட்டது. இன்னொரு புறம் காலரா, பிளேக், மலேரியா போன்ற நோய்கள் ஏற்பட்டன. சுகாதார வசதிகள் இல்லை. கழிவுநீர் செல்வதற்கான பாதைகள் சரியாக அமைக்கப்படாத காரணத்தால் நகரத்துக்கு விரிவாக்கம் தேவைப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இவற்றையெல்லாம் உணர்ந்த சி எஸ் rathinasabhapathi முதலியார் என்கின்ற பிரபலமான நகரமன்ற தலைவர் கோவையில் இந்த விரிவாக்கத்துக்கு வித்திட்டார். அவர் அதற்கு முன்பாகவே உறுப்பினராக இருந்து பல சிக்கல்களை எதிர்கொண்டவர். அதனால் அவர் நகரமன்ற தலைவரான பொழுது இந்த rspuram பகுதியை உருவாக்கினார். அவர் உருவாக்கிய பொழுது இதற்கு பெயர் மேட்டுப்பாளையம் தடாகம் ரோடு எக்ஸ்டென்ஷன். அவருடைய காலத்துக்கு பிறகு நகரமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பிறகு rspuram என்ற பெயர், அதாவது rathinasabhapathi முதலியார்புரம், ரத்தின சபாபதிபுரம் என்ற பெயரிடப்பட்டது. இன்னும் அதில் உள்ள ஒரு மைய சாலையின் பெயர் டிபி ரோட் என்று சொல்லப்படுகிறது. அந்த டிபி ரோடு திவான் பகதூர், அதுவும் அவருடைய பெயரையே குறிக்கும். கிட்டத்தட்ட திட்டமிடப்படாத நகரங்களாக எல்லா பகுதிகளும் உருவாக்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் இங்கு மட்டும் சரியான திட்டத்தோடு நேரான சாலைகள், குடிநீர் வசதி, சாக்கடை வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம், ஒரு பகுதி தான் rspuram ஆகும். இந்த ஆர்எஸ்புரத்தில் பல்வேறு வசதிகளும் நவீன கட்டிடங்களும் உருவாக்கப்பட்டன. வடக்கில் க வனக்கல்லூரி அமைந்திருந்தது, தெற்கில் பழைய கோவை நகரம் இருந்தது. நம்முடைய மேட்டுப்பாளையம் சாலைக்கும் கிழக்கே அமைந்துள்ள தற்பொழுது புரூக்ஃபீல்ட்ஸ் அமைந்துள்ள சாலையில் புரூக்மான் தொழிற்சாலையும் கோவை கோயம்புத்தூர் பஞ்சாலையும் ஒன்றும் அமைந்திருந்தது. அதனால் இந்த பகுதி மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றது. இது போக இன்னும் சில முக்கியமான அலுவலகங்கள் இந்த பகுதியில் அமைந்திருக்கின்றன. இங்கு அமைந்துள்ள உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றுதான் சிந்தாமணி என்பதாகும். இது ஆசிய அளவிலேயே கூட்டுறவு சங்கத்துக்கு பெயர் பெற்ற ஒரு வணிக வளாகமாக திகழ்ந்தது. அந்த காலகட்டத்திலேயே இது ஒரு மிகப்பெரிய இன்றைய மால் அல்லது சூப்பர் மார்க்கெட் போன்றவற்றுக்கு முன்னோடியாக திகழ்ந்தது என்றால் மிகையாகாது. இன்றும் ஆர்எஸ்புரத்தில் உள்ள சாலைகள் மற்றும் அதன் சாலையின் இருமருங்கிலும் அமைந்துள்ள மரங்கள், மருத்துவமனைகள் போன்றவை, அலுவலக வளாகங்கள், வணிக வளாகங்கள், குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் பெரிய அளவில் சிக்கல் எதுவும் இல்லாமல் இருப்பதற்கு அன்றைய காலகட்டத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இடப்பட்ட திட்டங்கள் தான் காரணம் என்றால் மிகையாகாது. அதற்கு வித்திட்ட rathinasabhapathi முதலியார் மற்றும் அவருடைய குழுவினருக்கு இன்றைய கோவை மாநகரம் மிகவும் கடமைப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மூன்று திரையரங்கங்கள் இங்கே இருந்தன. ஒன்று Shanmuga theatre, T K Shanmugam brother அவர்களால் தொடங்கப்பட்டது. அதை போலவே ஸ்ரீனிவாஸ் தியேட்டர் என்பது பனங்காட்டு சாலை என்கின்ற அந்த சாலையில் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு கென்னடி, அதாவது தற்பொழுது கென்னடி என்று அழைக்கப்படுகின்ற அந்த தியேட்டர் இப்பொழுது ஒரு வாகன நிறுத்துமிடமாக இருக்கிறது. முன்பு கென்னடி தியேட்டர் என்று அழைக்கப்பட்டது. தொடங்கும் பொழுது லைட் ஹவுஸ் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பகுதியில் அமைக்கப்பட்ட திரையரங்கங்களில் மிக பிரபலமான கட்டிடக்கலை அமைப்புடன் அமைந்த ஒரு மிகுந்த வரவேற்பு பெற்ற ஒரு திரையரங்கமாக அந்த லைட் ஹவுஸ் திகழ்ந்தது. அந்த லைட் ஹவுஸ் திரையரங்கத்தின் பெயரிலேயே அந்த சாலை இன்னும் லைட் ஹவுஸ் சாலை என்று வழங்கப்பட்டு வருகிறது. அதை போலவே நம் பனங்காட்டு சாலையில் அமைந்த ஒரு தொழிற்சாலை புரூக்பாண்ட் தொழிற்சாலை. புரூக்பாண்ட் தொழிற்சாலை என்பது காஃபி மற்றும் டீ தூள்களை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை. அது அங்கு அமைவதற்கான காரணம் அங்கே அமைந்திருந்த ரயில்வே பாதையாகும். அந்த ரயில் பாதையிலிருந்து கொண்டு வர வேண்டிய பொருட்களை கொண்டு வரவும் ஏற்றுமதி செய்யவும் வசதியாக அந்த ரயில் பாதையை ஒட்டி அந்த புரூக்பாண்ட் வளாகம் அமைந்திருந்தது. அதனுடைய விட்டகுறை தொட்டகுறையாக இன்று வணிக வளாகமாக மாறிய பொழுதும் கூட புரூக்ஃபீல்ட்ஸ் மால் என்று வழங்கப்படுகிறது. அதன் பிறகு அங்கு வடகோவையில் அமைந்திருந்த ஒரு ஒரு நாடக கொட்டகை, அது பிறகு சென்ட்ரல் தியேட்டர் என்ற பெயரில் உருவானது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து மிகப்பெரிய அளவில் ஆங்கில படங்களுக்கு புகழ்பெற்ற ஒரு திரையரங்கமாக இருந்து வருகிறது. அங்கே அமைந்துள்ள சில ஒவ்வொரு தெருக்களின் பெயரும் ஒவ்வொரு வரலாறு கூறும். அந்த rspuram பகுதியின் தெற்கு எல்லையான மெக்ரிகர் சாலை என்பது, மெக்ரிகர் என்பவர் கோவை நகரமன்றத்தின் முதல் தலைவராக இருந்தவர், மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர். அதை போலவே வடக்கு பகுதியில் அமைந்த கடைசி சாலையான கவுலி பிரவுன் சாலை என்பது வனக்கல்லூரியின் முதல்வராக இருந்த கவுலி பிரவுன் பெயரால் அமைந்தது. அந்த கவுலி பிரவுன் பெயரால் அமைந்த சாலையில் இன்று ஏராளமான மருத்துவமனைகள் உருவாகி அந்த பகுதிக்கு அணி சேர்த்து கொண்டிருக்கின்றன. அதே போலவே அதனுடைய கடைசி பகுதி வடமேற்கு பகுதியில் இருக்கும் சாலையின் பெயர் லாலி சாலை. லாலி என்பவர் சென்னை மாகாண கவர்னராக இருந்தவர். அதற்கு அருகிலேயே ஒரு சர்ச், கிறிஸ்தவ வழிபாட்டிடம் இருக்கிறது. அந்த வழிபாட்டிடம் எதற்காக கட்டப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இந்த வனக்கல்லூரி வளாகத்தில் இரண்டாம் உலகப் போர் கைதிகளை அங்கே வைத்திருந்தார்கள். அவர்களை கொண்டு அங்கே கட்டப்பட்ட குரோட்டா என்கின்ற அந்த பகுதியும் இன்னும் அந்த சர்ச்சில் இருக்கிறது. இன்று புயல், வெள்ளம், மழை போன்றவை ஏற்படும் பொழுது திட்டமிடப்படாத விரிவாக்க பகுதிகளில் உள்ளவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அந்த வகையில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மேடான பகுதியில் திட்டமிட்டு ஒரு குடியிருப்பு பகுதியும் வணிக வளாகங்களும் அமைந்திருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்திருப்பதைப் போலவே பின்பற்றி இனிவரும் காலங்களில் நம்முடைய நகர அமைப்பும் அமைய வேண்டும். அப்படி அமையும் பொழுதுதான் அது ஒரு நிலைத்த தன்மையுடன் நீடிய நீண்ட நாட்களுக்கு இருக்கக்கூடும், மக்களுக்கும் சிக்கல் இல்லாமல் இருக்கும். இல்லை என்றால் பல்வேறு சிக்கல்களுக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கும் மக்களும் அரசாங்கமும் உள்ளாக வேண்டி வரும். இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நமக்கு இருப்பது நூறாண்டுகளுக்கு முன்பே வழிகாட்டியாக அமைந்த rspuram ஆகும்.